தமிழ் சினிமாவில் எத்தனையோ நாயகிகள் வந்திருந்தாலும் ஒரு சில கதாநாயகிகளுடைய இடத்தை அவங்க யாராலையும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த விதத்துல தமிழ் சினிமாவில் அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் ஒரு நடிகையின் பேரை சொன்னா புருவம் உயர்ந்து அவங்களா வேற லெவல் பெர்ஃபார்மர் ஆச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பேர் எடுத்த நடிகை தான் நடிகை sarojadevi. Sarojadevi தனக்குன்னு ஒரு யுனிக்கான ஸ்டைலு, எந்த விதமான கவர்ச்சியும் வந்து காட்டாம ஒரு ஹோம்லியா, அதே சமயத்துல ஒரு ஸ்டைலிஷா தனக்குன்னு வந்து யுனிக்கான வந்து ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தீவிரமான மிகப்பெரிய ரசிகர்கள் ரசிகைகள் பட்டாளம் இருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரோஜாதேவியினுடைய பூர்வீகம் பெங்களூர். 1955ல மகாகவி காளிதாசா அப்படிங்கிறதான் இவங்களுடைய முதல் படம். தமிழ்ல பொறுத்த வரைக்கும் சிவாஜி கணேசன் நடித்த தங்கமலை ரகசியம் படத்துல தான் அறிமுகமாகறாங்க. 30 வருஷத்துல மொத்தம் 160 படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க நடிச்ச எல்லா படமுமே super duper hit, almost super duper hit. கன்னடத்துல ராஜ்குமாரா இருக்கட்டும், தெலுங்குல என்டிஆரா இருக்கட்டும், தமிழ்ல எம்ஜிஆரா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே பிடித்த ஆஸ்தான நாயகி யாருன்னு வந்து கேட்டா அது சரோஜாதேவி தான். 1969ல பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்காங்க. 1992ல பத்மபூஷன் வாங்கியிருக்காங்க. தமிழக அரசினுடைய கலைமாமணி விருதையும் இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி என 3 ஸ்டார்களுக்கு நாயகியாக நடித்த டாப் ஸ்டார் நடிகை சரோஜாதேவியினுடைய இறப்பு திரைத்துறையினரை ஒரு மிகப்பெரிய சோகத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழ் சினிமாவுல எவர்கிரீன் படமான புதிய பறவை, அந்த கோபால் அப்படிங்கிற அந்த டயலாக் இப்ப வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரைட்டருக்கோ சரி, மீம்ஸ் கிரியேட்டருக்கும் சரி, பல இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாகவும் பேசுபடு பொருளாகவும் வந்து பார்த்தோன்னா இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த படம் வெளியாகி 60 வருஷம் ஆயிடுச்சுங்க. செப்டம்பர் மாசம் சரோஜாதேவி ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது 60 மாதம் நிறைவடைந்ததை ஒட்டி, 60 வருடம் நிறைவடைந்ததை ஒட்டி அதை பத்தின ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல சில சுவாரஸ்யமான கேள்விகள் எல்லாம் அவங்கள்ட்ட வந்து கேட்கப்பட்டது. இத்தனை ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில உங்களோட சாதனையா நீங்க எதை கருதுறீங்க அப்படின்னு சரோஜா தேவிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில், சினிமா இண்டஸ்ட்ரியில இது வரைக்கும் என் மேல எந்த ஒரு கெட்ட பேரும் கிடையாது. இதுவே நான் ஒரு மிகப்பெரிய சாதனையா தான் பாக்குறேன். ரொம்ப முக்கியமா கவர்ச்சியா நடிச்சேன்னு யாராலும் சொல்ல முடியாது. ரொம்ப டீசெண்டா ட்ரெஸ் பண்ணுவேன். எனக்குன்னு சினிமால ஒரு பாலிசியை வகுத்துக்கிட்டு ஒரே நேர்கோட்டில் பயணிச்சேன். நல்ல நடிகைன்னு பேர் வாங்கினேன். என்னோட தொழிலை நான் ரொம்ப நேசிச்சேன். மற்றவங்க மாதிரி நான் கிடையாது. சரோஜாதேவி எப்பவுமே வேற மாதிரி தான். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பா இருப்பேன், மரியாதை கொடுப்பேன். யார் வந்தாலும் எழுந்து நின்று தான் வணங்குவேன். அதனால எல்லாருக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். கடவுளோட தயவால நல்ல நல்ல கேரக்டர்கள்ல நடிச்சு பேரும் புகழும் கிடைச்சது. இதை விட ஒரு நடிகைக்கு வேறு என்ன சாதனை வேணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க பதிலா. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்கள்ட்ட வந்து ஒரு கேட்ட கேள்வி, உங்கள் திரை வாழ்க்கையில் நடிச்ச கேரக்டர்ல உங்களுக்கு மனநிறைவை கொடுத்த படம் எது அப்படின்னு கேட்டாங்க.
அதுக்கு sarojadevi சொன்ன பதில், நான் நடித்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னா இருவர் உள்ளம் படத்துல நடிச்சது தான். நல்ல படம் மட்டும் இல்ல, எனக்கு ரொம்ப பாராட்டுகளை குவிச்சு கொடுத்த படம். இந்த படத்துக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் தான் திரைக்கதை வசனம் எழுதினாரு. அவர் எழுதின டயலாக்கை நான் பேசி நடித்தேன். படம் ரிலீஸுக்கு அப்புறம் படத்தை பார்த்துட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருக்கேன்னு கலைஞர் என்னை பாராட்டினாரு. கலைஞரினுடைய எழுத்தும் பேச்சும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப ஜெயலலிதாவுக்கும் உங்களுக்குமான நட்பு எப்படி அப்படின்னு அவங்கள்ட்ட கேள்வி கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில், ஜெயலலிதாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜெயலலிதாவை எனக்கு எப்படி ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கும் அதே மாதிரி என்ன ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி வர வச்சு நேரில் சந்திச்சு பழைய விஷயங்களை பத்தி பேசுவாங்க. ஒரு நடிகையா இருக்கும்போது நட்பா எப்படி என்கிட்ட நட்பா பேசினாங்களோ பழகுனாங்களோ அதே நட்போட தான் என்னிடம் இப்போ வரைக்கும் பேசுவாங்க. முதல்வரா மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் புதிய பறவை படத்துல சிவாஜியை பார்த்து அந்த கோபால் கோபால்னு நீங்க செல்லமா கூப்பிடுறது அத்தனையும் நடிப்பா என சிவாஜி கிளைமேக்ஸ் அழுகுறதும் இன்னைக்கும் பலரால பேசப்படக்கூடிய காட்சியா இருக்கே. அந்த காட்சியில நடிக்கிறப்ப உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதுக்கு sarojadevi சொன்ன பதில், நான் ரொம்ப இயற்கையான நடிகர். ஒரு காட்சியை சொல்லிட்டாலே அந்த காட்சிக்கு எப்படி நடிக்கணும்னு தானாவே எனக்கு வந்துடும். அப்படித்தான் அந்த காட்சியில ரொம்ப உணர்வுபூர்வமா நடிச்சேன். என் வேலையை மிக சரியா பண்ணேன். இதுக்காக ஸ்பெஷலா நான் எந்த பயிற்சியும் வந்து எடுத்துக்கிட்டுலாம் வந்து நடிக்கல. கேஷுவலா பண்ணது அந்த சமயத்துல அந்த காட்சியை தான் இப்போ வரைக்கும் நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த காட்சி தான் இப்போ வரைக்கும் பேசப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புதிய பறவை படத்தை இப்ப ரீமேக் பண்ணா உங்களோட கதாபாத்திரத்துல எந்த நடிகை நடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே 60 வருஷம் ஆயிடுச்சு, ஆனாலும் படத்துக்கான வரவேற்பு இருந்துகிட்டு தான் இருக்கு. மற்றபடி இப்ப இருக்கிற நடிகைகள்ல யார் நடிச்சா சரியா இருக்கும்னு சொல்ல முடியல. ஏன்னா நான் இப்ப படங்கள் அதிகமா பாக்குறது இல்ல. ரீமேக், ரீ ரிலீஸ் எல்லா தயாரிப்பு நிறுவனம் முடிவு செய்யணும்னு அவங்க ரொம்ப சிம்பிளா வந்து சொல்லியிருந்தாங்க. இளம் வயதிலேயே உங்களோட கணவர் இறந்து போயிட்டாரு, நீங்க ஏன் மறுமணம் செஞ்சுக்கலன்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு கேள்வி இருந்துச்சு. உங்க குடும்பத்துல இருந்த வேற யாரும் ஏன் நடிப்பு துறைக்குள்ள வந்து வரல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து, என்னுடைய கணவர் ஸ்ரீ ஹர்ஷா ரொம்ப அன்பானவர், ரொம்ப அக்கறையானவர், ரொம்ப ஒழுக்கமானவர், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கேரிங்கா அவர் என்னை பார்த்துக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா விஷயத்திலும் அவர் டிசிப்ளினா வந்து நடந்துக்குவாரு. மறுமணம் பண்ணிக்காத எல்லாம் ஒரு விஷயமா, எனக்கு இஷ்டம் இல்லைங்க, மறுமணம் செஞ்சுக்க தோணவும் இல்லை. அவர் இருந்த இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்கணும்னு வந்து நினைக்கல. என் பிள்ளைங்களும் நடிப்பு துறையில வர்றதுல விருப்பம் இல்லை, அதனால நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல. என்னுடைய குடும்பமே ரொம்ப அன்பான குடும்பம். எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்க எல்லாருமே பெண் குழந்தைங்க தான். நான் தான் கடைக்குட்டி. சகோதரிகள் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஒரே ஒரு அக்கா மட்டும்தான் உயிரோட இருக்காங்க. எப்பயுமே அதே அன்போட இப்போ வரைக்கும் வந்து இருக்கோம். இன்னொரு விஷயம், எனக்கு என்னோட உயிர் பிரிஞ்சா கூட தமிழ்நாட்டில தான் பிரியணும்னு நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன். காரணம் என்ன ஒன்னா, எம்ஜிஆருங்கிற வந்து ஒரு மிகப்பெரிய மகான். அவர் தான் வந்து என்னங்க வந்து கூப்பிட்டு அந்த தங்கமலை ரகசியம் படத்துக்கு அப்புறமா நாடோடி மன்னன் படத்துக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட 28 படம் அவர் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சாங்க. என்ன அவ்வளவு தூரம் வந்து எல்லா விதத்துலையும் என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணி எனக்கு அவர் வந்து ஒரு வெல்விஷரா ஒரு கார்டியன் மாதிரி வந்து அவர் வந்து இருந்தாரு. இப்படி எல்லா நல்லவர்களும் என்னை சுத்தி வந்து இருந்ததுனால எனக்கு மறுமணம் பண்ணிக்கவும் தோணலை, எதை பத்தி நினைக்கவும் தோணலை, வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்குது, நான் ரொம்ப கொடுத்து வச்சவா அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு வந்து தோணுச்சுன்னு sarojadevi சொல்லியிருந்தாங்க. அந்த பேட்டி இப்ப சோசியல் மீடியா எல்லாத்துலையும் வைரல் ஆயிட்டு வந்து வருதுங்க. sarojadeviயினுடைய நடிப்பு உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து பிடிக்கும்? அவங்க நடித்த கதாபாத்திரத்துல உங்களுடைய ஃபேவரேட் எது அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க.